ஒரு தடவை கைலாயநாதரை தரிசிக்கிறதுக்காக நாரதர் வந்தார். அப்ப நான்முகனும் பக்கத்தில் இருந்தார். நாரதரோட கையில ஒரு கனி இருந்துச்சு. நாரதர் சிவபெருமானை வணங்கிட்டு தன்னோட கையில இருந்த கனியை அவர்கிட்ட கொடுத்தாரு. சிவபெருமான் நான்முகனை பார்த்து, பிரம்மதேவரே, இங்க கணேசனும் சுப்பிரமணியரும் இருக்காங்க. நாரதரோ ஒரே ஒரு கனியை மட்டும்தான் கொண்டு வந்திருக்காரு. இதை யாருக்குன்னு நான் கொடுக்கறது அப்படின்னு குழப்பமா கேட்டாரு. பிரம்மதேவர் அதுக்கு, எம்பெருமானே, சுப்பிரமணியர் தான் இளையவர், அவருக்கு கனியை கொடுக்கறது தான் சால சிறந்ததுன்னு சொன்னார். அதை கேட்ட விநாயகர் கடுமையா கோபப்பட்டாரு. அந்த கோபம் பிரம்மதேவரை மிரட்டியதால அவரு விநாயகருடைய பாதம் பணிஞ்சு, கணநாதரே, அடியேன் பேசியது குற்றம்னா என்ன மன்னித்தருளணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டாரு. விநாயகரும் மன்னித்தருளினாரு. அந்த சமயத்துல சபையில இருந்த சந்திரன் பிரம்மதேவரை பார்த்து நகைத்தான். அதை பார்த்த விநாயக பெருமான் அவனுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சாரு. சந்திரா, சபையடக்கம் என்பதை நீ அடியோடு மறந்து விட்டாய். நகைத்து சிரித்ததால் நீ உன் பெருமையையும் இழந்தாய். அதனால் நீ இந்த உலகத்தில் உன் பிரகாசமின்றி போவாய். உன்னை பார்ப்பவர்களும் துன்பமே அடைவர்னு விநாயகர் சபிச்சாரு. அடுத்த நொடியே சந்திரனோட ஒளி குறைய தொடங்குச்சு. பிரகாசம் மங்கி போச்சு. அவமானத்தால குன்றி போன சந்திரன் அந்த சபையில இருந்து வெளியேறி ஓடுனான். சந்திரனோட ஒளி கிடைக்காததால தேவர்களும் உலக மாந்தர்களும் ரொம்பவுமே துன்பப்பட்டாங்க. தேவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்திரன் கிட்ட போய் முறையிட்டாங்க. இது விநாயகருடைய சாபத்தால விளைஞ்சது, அதனால நம்ம எல்லாம் போய் கணநாதரையே சரணடைவோம்னு இந்திரன் சொன்னான். எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு விநாயகர்கிட்ட போய் இந்திரன் நின்னான். கணநாதரே, சந்திரன் ஒளிமழுங்கி போனான். அதன் பலனா தேவர்களுக்கான அமுதம் சுரக்கல. பூலோகத்திலும் புல் பூண்டுகள் கூட முளைக்கல. பயிர்கள் ஏதும் விளையாததால பூலோகவாசிகளும் துன்பப்படுறாங்க. எங்க மேல கருணை கொண்டு சந்திரன் செய்த பிழைய பொறுத்தருளணும், சாப நிவர்த்தி அருளவும் வேணும் அப்படின்னு தேவர்கள் கேட்டாங்க. விநாயக பெருமான் அவங்க கிட்ட, பெரியோர் அமர்ந்திருக்கிற சபையில அடக்கமில்லாம நடந்தது சந்திரன் செய்த மாபெரும் குற்றம். அதுக்கான தண்டனைய அவன் அனுபவிச்சே தீரணும். ஆவணி மாதத்துல பூர்வபட்சத்துல வர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் யாரும் சந்திரனை பார்க்காம இருக்கட்டும். அன்னைக்கு சந்திரனை பார்த்தா பெரிய துன்பத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு சாபத்தை கொஞ்சம் மாத்தி அமைச்சாரு. இதனால தேவர்கள் மகிழ்ந்து விடை பெற்று சந்திரனை போய் பார்த்தாங்க.
சந்திரனுக்கு விநாயக பெருமானோட ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்து அதை தியானித்து கணநாதருடைய அருளை பெறும்படி அறிவுறுத்திட்டு போனாங்க. சந்திரனும் விநாயகரையே நினைத்தபடி கங்கா சர்வசித்தி நகரத்துக்கு போனான். அங்கிருந்த விநாயகரை வழிபட்டு ஏகாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்தபடி தவம் இருந்தான். விநாயக பெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தார். சந்திரன் அவரோட பாதங்களை சரணடைஞ்சான். முழுமுதற் கடவுளே, சிறியே நான் அறியாமல் செய்த பிழையினை மன்னித்தருள வேண்டும். தங்கள் அனுகிரகத்தால் நான் மறுபடியும் பிரகாசமடையும்படி செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டுனான். விநாயக பெருமான் அவன்கிட்ட, சந்திரா, தேவர்கள் என்னை அணுகிய போதே உன்னுடைய சாபத்திற்கான விமோச்சனத்தை கொடுத்து விட்டேன். இப்போது உனக்கு இன்னொரு பெருமையையும் தருகிறேன். சங்கடகர சதுர்த்தி அன்று நீ உதயமாகிற நேரத்தில் என்னை பூஜிப்பவர்கள் உன்னையும் ஆராதித்து அருள் பெறுவார்கள் அப்படின்னு சொன்னார். இதுக்கப்புறமா சந்திரன் கிட்ட மங்கி கிடந்த பிரகாசம் முன்ன விடவும் அதிகமாக சுடர் விட்டுச்சு. தனக்கு அருள் பாலித்த விநாயகருக்கு ஆலயம் ஒன்றையும் எழுப்புனா சந்திரன். அந்த ஆலயத்துல பாலச்சந்திர விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சு அவருக்கு ஆராதனைகள் செஞ்சு வந்தான்.